ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் நூறு. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
திமுக விசிக இடையே கூட்டணியை பிளவை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். அப்படி எதுவும் நடக்கல. இந்த மாநாடுங்கிறது மது ஒழிப்பு மாநாடு மட்டும்தான். படிப்படியாக கடைகளை குறைப்பதும் மதுவை ஆகவே அகற்றுவதுமே நம்முடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருமாவளவன் அவர்கள். இது போன போக்கு வேற மாதிரி இருக்கு, இது வேற மாதிரி போகுதுன்னு விமர்சனங்கள் ஒரு புறம், அல்லது திமுகவே அதில் வந்து பங்கேற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மதுவை ஒழிப்பதற்கான வேலைகளை நாங்களுமே ஈடுபடுறோம் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பதாகவும் சொல்றாரு.
திமுகவுக்கு எதிராக திமுக ஆட்சி ஒரு முறை வராமல் இருப்பதற்காக மக்கள் ஜனநாயக கூட்டணின்னு நடராஜன் சொன்னதை கேட்டு நடந்தவர் திருமாவளவன். துரைமுருகனுக்கு பதிலாக அந்த சீட்டில் திருமாவளவனோ வைகோவோ அமர வைக்கப்பட வேண்டியவர்கள். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் திமுகவோட இணைஞ்சு பயணித்தவங்க. ஆதவ் அர்ஜுன் இயக்கத்தில் நான் நடிக்கிறேன்னா திருமாவளவனை இயக்குவதற்கு என்று இதுவரை ஒரு டைரக்டரும் பிறக்கவில்லை. உண்மையிலேயே திருமாவளவன் மிகப்பெரிய அறிவுஜீவி. அவரை இயக்கிறது என்பது முடியாது. பாஜகவுடைய பிளான் என்னன்னா, ஏடிஎம்கே வந்து பாஜகவை விட்டு தனியாக நிற்பது, திமுகவுடைய கூட்டணியை பலவீனப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய கட்சிகளெல்லாம் உடைச்சி அதிமுக பக்கம் கொண்டு போகிறது. திருமா வந்து எப்பவுமே எந்த சைடுக்கும் போகிறதுக்கான ஆப்ஷன் வாய்ப்பு அதிகம். அது அரசியலில் தப்பே இல்லை.
இன்று திருமாவளவன் அவர்கள் பேசும்பொழுது அதில் சொல்லியிருக்காரு, நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், நான் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு வடிவேலு பாணியில வந்து நான் அந்த மாதிரி சொல்லக்கூடாது, மக்கள் பேசணும், நம்ம பணிகளை நம்ம சிறப்பாக செய்யணும், மக்கள் பேசும்பொழுது அந்த பதவியில் யார் யாரோ அமர்கிறார்கள், திருமாவளவன் அவர்கள் அமரக்கூடாதான்னு மக்கள் கேட்கும் பொழுது நான் போவேன்கிறார்.
ஒவ்வொரு கட்சியும் முதலமைச்சர் ஆவதற்காகத்தான் ஆரம்பிக்கப்படுகிறது. vijay கட்சி மட்டும் இல்லை, ஒவ்வொரு கட்சியும். வைகோவுக்கு முதலமைச்சர் ஆகணுன்ற ஆசை இல்லை?
ஆசை.
ஆசை உண்டு. காங்கிரஸுக்கு காமராஜர் ஆட்சி அமையணுன்ற ஆசை இருக்கா? இருக்கு. அப்போ அதுக்கும் தேர்தல் கூட்டணிக்கு என்ன சம்பந்தம்? திருமாவளவன் முதலமைச்சர் ஆகணும்ன்றது திருமாவளவன் ரொம்ப கரெக்டாக சொல்றார். மக்கள் சொல்லணும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் senior journalist Nakkeeran Prakash sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
திமுக விசிக இடையே கூட்டணியை பிளவை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். அப்படி எதுவும் நடக்கலை. இந்த மாநாடுங்கிறது மது ஒழிப்பு மாநாடு மட்டும்தான். படிப்படியாக கடைகளை குறைப்பதும் மதுவை ஆகவே அகற்றுவதுமே நம்முடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருமாவளவன் அவர்கள். இது போன போக்கு வேற மாதிரி இருக்குது, இது வேற மாதிரி போகுதுன்னு விமர்சனங்கள் ஒரு புறம், அல்லது திமுகவே அதில் வந்து பங்கேற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மதுவை ஒழிப்பதற்கான வேலைகளை நாங்களுமே ஈடுபடுறோம் அப்படின்னு திமுக வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பதாகவும் சொல்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க? இந்த கூட்டணி விரிசல் அப்படிங்கிறதெல்லாம் வெறும் வதந்திகள் தானா, இல்லை உள்ளே எதுவும் பிரச்சனை நடந்ததா?
திமுகவுக்கு எதிராக திமுக ஆட்சி ஒரு முறை வராமல் இருப்பதற்காக மக்கள் ஜனநாயக கூட்டணின்னு நடராஜன் சொன்னதை கேட்டு நடந்தவர் திருமாவளவன். அதில் மாற்று கருத்து இல்லை. திருமாவளவனுடைய அறிவு, திருமாவளவனுடைய கண்ணியம் அதுக்கெல்லாம் நம்ம வந்து குறை சொல்கிறவங்க கிடையாது. திருமாவளவன் வந்து கலைஞருக்கு சமமானவர், அந்த அறிவு திண்மையிலையும் கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து துரைமுருகனுக்கு பதிலாக அந்த சீட்டில் திருமாவளவனோ வைகோவோ அமர அமர வைக்கப்பட வேண்டியவர்கள். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் திமுகவோட இணைஞ்சு பணியாற்றி பயணித்தவங்க.
பயணிச்சாங்க.
ரெண்டு பேரும் திமுக தான். மதிமுகனாலும் அவர் திமுக தான், ஒரு விடுதலை சிறுத்தைனாலும் ஒரு திமுக தான். ஆனால் இவங்களுடைய பயணம் என்பது டிஃப்ரெண்ட். அவங்க கட்சிக்குன்னு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி என்பது இருக்குது. அவங்க கட்சி வளரணும் அப்படின்றதுக்கான பல முடிவுகளை வந்து அவங்க எதிர் எடுப்பாங்க. இவங்க வந்து பத்து வருடம் திமுக கூட்டணியோட இவங்க ட்ராவல் ஆயிட்டாங்க.
கூட்டணியில
ஸோ இப்போது ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் வருமா, இல்லை ஒரு மாற்று வருமா, நமக்கு இன்னும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் தேடும். அதுக்கு வந்து திருமாவளவனும் விதிவிலக்கல்ல. அவரும் சன்னியாசி மடத்தை நடத்தலை, அவரும் அரசியல் கட்சி தான் நடத்துகிறார். அப்போது ஆதவன் அர்ஜுன் ஆதவன் அர்ஜுன் ரெட்டி அப்படின்றவர் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் பேசுகிறார். அது ஏற்கனவே திருமா பேசினது தான். இப்போது திருமா கேட்குறாரு, ஆதவ் அர்ஜுன் இயக்கத்தில் நான் நடிக்கிறேனா, திருமாவளவனை இயக்குவதற்கு என்று இதுவரை ஒரு டைரக்டரும் பிறக்கவில்லை. உண்மையிலேயே திருமாவளவன் மிகப்பெரிய அறிவுஜீவி, அவரை இயக்கிறது என்பது முடியாது. ஆனால் அந்த கட்சிக்கே உரிய ஆவல் என்பது இருக்குது, அந்த கட்சிக்கே உரிய விஷயங்கள் என்பது இருக்குது. அவங்க அதை முயற்சிக்க தான் செய்வாங்க. அந்த முயற்சியின் ஒரு பகுதியாக தான் மாநாட்டுக்கு அதிமுகவை கூப்பிடுறது, vijay வந்து பெரியார் திடலுக்கு போனால் வாழ்த்துறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து பண்ணுறாங்க.
அழைப்பு
ஸோ அது வந்து இயற்கை தான். அப்போது எதுவுமே மாற்றம் என்ற ஒன்றை தவிர அனைத்தும் மாறும் அப்படின்ற தத்துவப்படி பார்க்கும்பொழுது திமுக கூட்டணி என்பது ஒரு நிலையான கூட்டணி, எப் என்றென்றைக்கும் காலம் உள்ளவரை லிவ்ட் எவர் ஆஃப்டர் ஹாப்பிலி அப்படின்ற மாதிரி ஒரு கதை முடிகிற மாதிரிலாம் எங்கேயுமே நடக்காது. ஸோ இது வந்து மாறும். திருமாவளவன் கூட்டணியும் மாறும், காங்கிரஸ் வந்து இருக்கிறதும் மாறும். காங்கிரஸ்க்கு இன்னைக்கு அடுத்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கு நிர்பந்தம் இருக்குது, அதனால் திருமாவளவனை விட ஐக்கியமாக இருக்காங்க. கம்யூனிஸ்டுகளுக்கு பாஜகவை எதிர்க்கணுன்ற நோக்கம் இருக்குது, அதனால மற்றவங்களை விட அவங்க அந்த கம்யூனிஸ்டுகள் ரெண்டு பேரும் ஐக்கியமாக இருக்கிறாங்க. திருமாவளவனுக்கு அந்த கேட்டகரி இல்லை. திருமாவளவன் மாநில கட்சி, மாநில கட்சி, மாநில நலன்கள், மாநில அரசியல், இந்த விஷயங்களை முன் வச்சு தான் திருமாவளவனுடைய மூவ் இருக்கும். அதனால் அவங்க கட்சிக்குள்ளே இந்த மாதிரி கூட்டணியை விட்டு வெளியே போனோம் அப்படின்ற விஷயங்களை எடுக்கிறது இயல்பு. ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே சவுக்கு சங்கர் கோஷ்டி போன பாராளுமன்ற தேர்தலில் திருமாவளவன் வந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியில் வருவார்னு ட்வீட் போட்டாங்க.
ஆமா.
ஏகப்பட்ட ட்வீட் போட்டாங்க. அப்போது அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணது யார்? திருமாவளவன் மட்டும் வருவாருன்னு இல்லை, காங்கிரஸும் வெளியில் வரும்னு ட்வீட்டு. சல்மான் குர்ஷித் அப்படின்ற ஒரு தலைவரை போயிட்டு சவுக்கு சங்கர் போய் பார்த்தாரு டெல்லியில். இந்த மாதிரி முயற்சிகள்லாம் நடந்தது. ஸோ இதெல்லாமே வந்து நடக்கும். இதுக்கான ஒரு விஷயம் என்பது நடக்கும். அதில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்ற வியூக அமைப்பாளர், இவங்க எல்லாமே ஐபேக்ன்ற ஒரு அமைப்பில் இருந்தவங்க. ஐபேக்கோட ஆள் தான் சுனில்னு ஒருத்தர் இப்போது டெல்லியில் வியூக அமைப்பாளராக இருக்கார்.
இருக்கார்.
அவர் எடப்பாடிக்கு ரொம்ப நெருக்கமானவர், ரைட்டுங்களா? அவருக்கு நெருக்கமானவர் சசிகாந்த் செந்தில். அங்கேருந்து இருக்கக்கூடிய நெருக்கம் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் சசிகாந்த் செந்திலும் நண்பர்கள், பத்து முறை சந்தித்து பேசியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் அவர் ஊடகங்களில் பேசுகிறாரு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து யாரும் சும்மா குறை சொல்லலை, திருமாவளவனை இயக்குறாங்கன்னு ஏன் சும்மா சொல்கிறாங்க? அவர் பேசின விஷயத்தை திருமாவளவன் எக்கோ பண்ணி பேசும்போது, அவர் ஏற்கனவே டைரக்ட் பண்ண படத்தில் வாயசைக்கிற நடிகராக திருமாவளவன் மாறும்பொழுது உங்களை இயக்குவது ஆதவ் அர்ஜுன் ரெட்டியா அப்படின்ற கேள்வி வருது.
ஓகே.
இல்லைன்னு திருமாவளவன் தெளிவுபடுத்திட்டார்,
இப்போ அந்த கேள்விக்கான பதிலை அவரே தெளிவுபடுத்திட்டார்.
அவரே தெளிவுபடுத்திட்டார், ஸ்டாலினும் தெளிவுபடுத்திட்டார். இந்த விஷயம் என்பது முடிந்தது. ஆனால் அதுக்கான கேள்வி என்பது இருக்குது. இது வந்து ரொம்ப ப்ரீமெச்சூராக கேட்டாங்க. எலெக்ஷன் டைமில் பேச வேண்டிய விஷயத்த முன்னாடியே பேசிட்டாங்க, ரைட்டா? இன்ட்ரோல் விடுறதுக்கு முன்னாடியே படத்துக்கு எண்டு கார்டு போட்டாங்க. அந்த மாதிரி பேசினதுனால அது அபஸ்வரமாக போச்சு. ஆனால் இதே அபஸ்வரம் வந்து தேர்தல் நேரத்தில் வரும். இப்போ பாஜகவுடைய பிளான் என்னென்னா, ஏடிஎம்கே வந்து பாஜகவை விட்டு தனியாக நிக நிற்பது ஒரு பிளான். தனியாக நிற்பது திமுகவுடைய கூட்டணியை பலவீனப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய கட்சிகளெல்லாம் உடைச்சி அதிமுக பக்கம் கொண்டு போகிறது. அப்போ திமுக கூட்டணி பலவீனமாகும். அப்போ பாஜக வந்து அதுக்கே உரிய ஸ்ட்ரென்த்தில் இன்றைக்கி இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு பாஜகவுடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது. இது ஒரு டாக்டிக்கல் லைன், ரைட்டா? அப்படி இந்த டாக்டிக்கல் லைன் ஜெயிக்கலைன்னா அதிமுகவோட பாஜக நேரடியாக சேர்ந்துடுறது. அதிமுக, பாஜக, தேமுதிக இந்த ஒரு கூட்டணியை, பாமக இந்த ஒரு கூட்டணியை அமைச்சு அதுக்கு ஒரு சாலிட் ஃபோர்ஸாக வருது. இது ரெண்டு டாக்டிக்கல் லைன் தான் வந்து பிஜேபி வந்து யூஸ் பண்ணுது, ரைட்டுங்களா? ஏன்னா அதிமுக அமைச்சர்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்குகளில் இடி இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை, ஒரு வழக்குலையும் நடக்கலை. தங்கமணி மேலே கேஸ் இருக்குது, வீரமணி மேலே கேஸ் இருக்குது, காமராஜ் மேலே கேஸ் இருக்குது, எம்ஆர் விஜயபாஸ்கர் மேலே கேஸ் இருக்குது, இப்போ லேட்டஸ்ட்டாக வேலுமணி மேலே கேஸ் இருக்குது,
வேலுமணி மேலே, விஜயபாஸ்கர் அவர் மேலே இன்னொரு
இன்னொரு விஜயபாஸ்கர் அவர் மேலே இன்னும் ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. இந்த கேஸ்கள் மேலெல்லாம், இந்த வழக்குகள் மேலெல்லாம் இடி நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் என்றைக்கோ எடப்பாடி போட்ட கேஸ் மேலே செந்தில் பாலாஜி மேலே நடவடிக்கை எடுத்திருக்கு.
ஸோ இன்றைக்கி வரைக்கும் நெடுஞ்சாலைத்துறை ஊழலில் சிபிஐ வழக்கே இருக்குது எடப்பாடி மேலே. அவங்க இன்றைக்கி வரைக்கும் கண்டுக்கல. அப்போது பாஜகவுடைய ஹேண்ட்லிங்கில் தான் அதிமுக இன்றைக்கி வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. அதில் மாற்று கருத்தே இல்லை. அது எப்படி ஹேண்டில் பண்ணுது, எப்படி வந்து பொசிஷன் பண்ணுதுன்றதில் ரெண்டு ஆப்ஷன். ஒன்று, பிஜேபியை விட்டு தனியாக பிஜேபிக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு திமுக கூட்டணியை உடைக்கிறது. அப்படி முடியாத பட்சத்தில் பிஜேபியோட சேர்ந்து களம் காண்றது. இந்த ரெண்டு டாக்டிக்கல் லைனில் அவங்க ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு நடுவில் vijay வராரு. vijay ஒரு கூட்டணி ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறாரு. ஒரு விஷயங்களோட அவர் நிற்கிறார். அவர் வந்து தனியாக நின்று தான் தன்னோட பலத்தை பரிசு பரிசோதிப்பார் அப்படின்னு நம்பப்படுது.
பலத்தை
ஆனால் அவருக்கான கூட்டணி ஆப்ஷன் என்பது இருந்தது. ஃபஸ்ட்டு சீமான் ஒரு ஆப்ஷன் இருந்தது. இப்போ சீமான் வேணான்ட்டார் அவர். சீமான் ரிஜெக்டடு. நாங்கள் தனியாக நிற்போம், தனியாக களம் காணுவோம், அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்.
என்ன என்ன சார் இப்போ பெரியார் திடலுக்கு போனதுலே ஒரு முடிவுக்கு வந்துட்டாரா சீமான்?
இல்லை இல்லை, பெரியார் திடலுக்கு அவர் போகிறதே வந்து சீமானுக்கு எதிரான நிலை தானே. பெரியாரை வந்து ஒரு யங் ஜென்ரேஷனுக்கு மத்தியில் பிஜேபி வந்து மோசமாக கொண்டு போகுது பெரியாரை. மணியம்மை விவகாரத்தை வச்சு ரொம்ப மோசமாக கொண்டு போகிறது. அதுக்கு நேர்மாறாக vijay வந்து பெரியார் திடலுக்கு போயிட்டு வந்தார். உதயநிதி கூட வாழ்த்து சொல்லியிருக்கார், ரைட்டுங்களா? திருமாவளவனும் வாழ்த்து சொல்லியிருக்கார். ஸோ இதெல்லாம் வேறு டாக்டிக்கல் லைன். ஸோ இந்த A D M K tactical line, B J P tactical line, இந்த டாக்டிக்கல் லைன் இதெல்லாமே லைவில் இருக்குது, ரைட்டுங்களா? இன்னும் vijay ஆப்ஷனை வந்து ஓப்பன் பண்ணல. vijay ஆப்ஷனுக்கும் திருமா வெயிட் பண்ணுவார். vijay ஆப்ஷன் ஓப்பன் பண்ணால் கூட திருமா அந்த சைடுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. திருமா வந்து எப்போவுமே எந்த சைடுக்கும் போகிறதுக்கான ஆப்ஷன் வாய்ப்பு அதிகம். அது அரசியலில் தப்பே இல்லை. யார் வேணால் போவாங்கல்ல, ரைட்டா? யா
அதுக்காக தானே கட்சி இருக்கு. அந்த அந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக தான் போராடுறாங்க.
எல்லாருமே திமுகவுக்கு குத்தகை பத்திரமும் அடிமை சாசனமும் எழுதி கொடுத்துருக்காங்க. இல்லை, காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் ஒரு அகில இந்திய நிர்பந்தம் என்பது இருப்பதனால அவங்க அங்கே இருப்பாங்க. ஆனால் திருமாவுக்கு அந்த விஷயங்கள் என்பது இல்லை.
இல்லை,
திருமாவுக்கு இல்லை, தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனுக்கு கிடையாது, இந்த மாதிரி நிறைய பேருக்கு கிடையாது.
வேல்முருகனுக்கு இல்லை.
கொங்கு கொங்கு நாடு கட்சி வச்சுருக்காரு, அவருக்கும் கிடையாது. நிறைய பேருக்கு கிடையாது. இந்த மாதிரி ஆப்ஷன் கிடையாது. மதிமுகவுக்கும் கிடையாது, ரைட்டா? மதிமுகவும் அவங்க தனியான சின்னத்தில் தான் நின்று ஜெயிச்சிருக்காங்க, வத்திப்பட்டி சின்னத்தில். அவங்களுக்கும் அந்த ஆப்ஷன்ஸ் என்பது கிடையாது. ஸோ அவங்களும் ரெடியாக இருப்பாங்க. இவங்க பானை சின்னத்தில் ஜெயிச்சிருக்காங்க, இவங்களும் ரெடியாக இருப்பாங்க.
இவங்க
அதனால தான் சுயேட்சை சின்னத்தில் ஜெயிச்சது. உதயசூரியன் சின்னத்தை மீறி நீங்கள் போனீங்கன்னா எம்பி பதவி போயிடுன்ற ஆப்ஷன் இப்போ கிடையாது. நீங்கள் பானை சின்னத்தில் நின்று இருக்கீங்க, நீங்கள் வத்திப்பட்டி சின்னத்தில் நின்று இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடையாது. அப்போ மதிமுகவுக்கும் அது இருக்குது, திருமாவுக்கும் இருக்குது, மற்ற கட்சிகள் வேல்முருகனுக்கு இருக்குது, கொங்கு நாடு கட்சிக்கு இருக்குது, எல்லா கட்சிக்குமே அந்த ஆப்ஷன்ஸ் ரெடியாக இருக்குது. இதெல்லாம் டெமோக்ராட்டிக்காக அகாமடேட் பண்ணி பண்ணுற விஷயம் ஸ்டாலின் கிட்டே இருக்குது. அவர் அதை அழகாக பண்ணுறார்.
அழகா பண்றார் சார். இப்ப திருமாவளவன் அவர்கள் இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு பேச தொடங்குனதுலேருந்தே அரசியல் வந்து தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க தொடங்கிருச்சு. அதாவது தேர்தல் நேரத்தில் பேச வேண்டிய பேச்சுக்கெல்லாம் இப்பொழுதே எழுதாங்கும் பொழுது ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது தன்னுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியப்படுத்த முடியும். அப்ப ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதற்கு பிறகு ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு நிலைப்பாடு, அதை தான் இப்ப விசிகா கையில் எடுத்திருக்காங்களா? ஏன்னா இப்ப இன்று திருமாவளவன் அவர்கள் பேசும்பொழுது அதில் சொல்லியிருக்காரு, ஆஹ் நான் முதலமைச்சர் ஆயிருவேன், நான் முதலமைச்சர் ஆயிருவேன் அப்படின்னு வடிவேலு பாணியில வந்து நான் அந்த மாதிரி சொல்லக்கூடாது, ஆஹ் மக்கள் பேசணும், நம்ம பணிகளை நம்ம சிறப்பாக செய்யணும், மக்கள் பேசும்பொழுது அந்த பதவியில் யார் யாரோ அமர்கிறார்கள், திருமாவளவன் அவர்கள் அமரக்கூடாதான்னு மக்கள் கேட்கும் பொழுது நான் போவேன்கிறார். அப்ப ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியை பிடிப்பதற்கான இலக்குங்கிறத மீண்டும் மீண்டும் ஒழிக்க தொடங்கிட்டாங்க. அப்படிங்கும் பொழுது இவர்களுடைய டிமாண்ட் ஒன்று இருக்கும்ல. இப்ப இவர்கள் தேர்தல் நேரத்தில் கூட்டணியாக வரும் பட்சத்தில் கூட இவர் இவருடைய இலக்குங்கிறது அதிகரிச்சிருச்சு. இப்ப விசிகாவுடைய ஒரு இலக்குங்கிறது அதிகரிக்கும் பொழுது கண்டிப்பாக தேர்தல் கூட்டணி பிளவுபடும் அப்படிங்கிறத நான் எடுத்துக்க முடியும்.
அதுக்கு ஏன் தேர்தல் கூட்டணி பிளவுபடணும்? இப்போது கம்யூனிஸ்டுகள் வந்து மக்கள் ஜனநாயக புரட்சி பண்ணும் அப்படின்றது கம்யூனிஸ்டோட ப்ரோக்ராம், சிபிஎம்மோட ப்ரோக்ராம்.
ம். ம். ம்.
சிபிஐயோட ப்ரோக்ராம் தேசிய ஜனநாயக புரட்சி பண்ணுன்றது சிபிஐயோட ப்ரோக்ராம்.
ம். ம்.
வேல்முருகனுடைய ப்ரோக்ராம் வந்து வேல்முருகன் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு தான் ப்ரோக்ராம்.
ம்.
கொங்கு நாடு மக்கள் கட்சியோட ப்ரோக்ராம்னா கொங்கு நாடு மக்கள் கட்சி வரணும்னு.
வரணும்,
முஸ்லீம் லீகோட ப்ரோக்ராம் முஸ்லீம் லீக் வந்து மேலே வரணும், அவங்க வந்து ஆட்சியிலையும் வரணும்.
மேலே வரணும்.
வெறும் வக்ஃபு போர்டோடு அவங்க இருக்கக்கூடாது. ஒவ்வொரு கட்சியும் முதலமைச்சர் ஆவதற்காகத்தான் ஆரம்பிக்கப்படுகிறது. vijay கட்சி மட்டும் இல்லை, ஒவ்வொரு கட்சியும். வைகோவுக்கு முதலமைச்சர் ஆகணுன்ற ஆசை இல்லை?
ஆ சரி.
ஆசை உண்டு. காங்கிரஸுக்கு காமராஜர் ஆட்சி அமையணுன்ற ஆசை இருக்கா?
ம்.
இருக்குது. அப்போ அதுக்கும் தேர்தல் கூட்டணிக்கு என்ன சம்பந்தம்? இல்லை. தேர்தல் கூட்டணின்னு வரும்போது பெரும்பான்மையாக நீங்கள் எந்த கட்சி தலைமையில் கூட்டணி அமைதோ, இப்போ பாஜகவுக்கு முதல்வர் ஆகணும்னு ஆசை இருக்குது, ரைட்டா?
ஆ
அண்ணாமலைக்கு இருக்குது. ஆனால் எடப்பாடி கூட்டணிக்கு வரும்போது யார் முதலமைச்சர் வேட்பாளர்?
எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்,
அதே மாதிரி திமுக கூட்டணிக்கு வரும்போது யார் முதல் முதலமைச்சர் வேட்பாளர்?
ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர்.
ஸோ அப்போது அந்த நீங்கள் சொன்ன அந்த கிளாஷ் வராதில்ல.
ம்.
அந்த கோரிக்கைகள் அதிக இடங்கள் கொடுங்கள், அமைச்சரவையிலும் இடம் கொடுங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து வரக்கூடிய விஷயங்கள் தான்.
அமைச்சரவையில் இடம்.
அது எப்படி பவர் ஈக்குவேஷன் வருதோ அதுக்கேற்ற மாதிரி போகும். இப்போ திருமாவளவன் முதலமைச்சர் ஆக்கணும்ன்றது திருமாவளவன் ரொம்ப கரெக்டாக சொல்கிறார். மக்கள் சொல்லணும்,
ம்.
மக்கள் வந்து திருமாவளவன் முதலமைச்சர்னு சொல்லணும். இன்னும் ஒரு சதவீத வாக்குகள் தானே வாங்கிட்டு இருக்கீங்க. பல இடங்களில் வந்து உங்களுக்கு எதிர்ப்பு ஓட்டுகளும் இருக்குல்ல, திருமாவளவன் எதிர்ப்பு ஓட்டுகளும் பல இடங்களில் பல பேக்கெட்டுகளில் தமிழ்நாடு முழுக்க இருக்கா? கொங்கு மண் மண்டலத்தில் ஒரு பேக்கெட் இருக்கா? அந்த பேக்கெட்டையே உருவாக்குனது யார்? இவர் சொல்கிற மாதிரி நாடக காதல் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு போயிட்டு திருமாவளவன் தான் வில்ல அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணது யார்? பாமக.
பாமக.
ரைட்டா? அது இருக்குல்ல, எதிர்ப்பு இயக்கங்கள் என்பது இருக்குல்ல, இருந்து கொண்டு இருக்கு.
இருந்து கொண்டு இருக்கு.
அப்போ அதையெல்லாம் மீறணும்ல திமுக, மீறி தானே திமுக வர முடியும்.
ம். ம்.
ஸோ அந்த ஃபார்மேஷனில் என்ன விஷயங்கள் வருது?
ம்.
திருமாவளவனுடைய ஸ்ட்ரென்த் என்பது வந்து அனைத்து தலித் மக்களுடைய ஆதரவும் திருமாவளவனுக்கு இல்லை.
ஆமா. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அது அனைத்து ஜாதி மக்களும் வந்து பாமகவுக்கும் கிடையாது.
ஆமா.
பாமகவுக்கும் அனைத்து வன்னியர்களும் ஆதரவு தெரிவிக்கல. ஸோ எல்லாருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரோக் பிடிக்கும். திமுக சில பேருக்கு பிடிக்கும், அதிமுக சில பேருக்கு பிடிக்கும். சிலர் வந்து அதிமுக ஆதரவாளர்களாக இருப்பாங்க, கொன்னா கூட அதிமுக ஆதரவாளராக தான் இருப்பான்.
ஆமா.
அதே மாதிரி திமுக ஆதரவாளனாகவும் இருப்பான். அது ஒவ்வொரு ஸ்ட்ரோக். அது உங்களுடைய ஆதரவு நிலையை பெருக்குங்கள் அப்படின்றதான் திருமாவளவன் வைக்கிற டிமாண்ட்.
ஓகே.
அதில் அவர் எவ்வளோ சக்ஸஸ் ஆகுறாரு அப்படின்றத பொறுத்து இருக்குது.
மாறும்.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்னு வந்து மார்ட்டினோட லாட்ரி மருமகன் அவர்.
ம்.
அவர் வந்து பாஜக, அவர் மேலே ed case இருக்குது. இடி கேஸில் வந்து அவர் பாஜகவோட சம்மந்தப்பட்டு போகிறாரு அப்படின்றது இருக்குது, அவர் மேலேயே இருக்குது இடி கேஸு.
ம்.
அது இப்போ கல்கட்டாவுக்கு மாற்றுறது சம்மந்தமாக இப்போ கூட உயர்நீதிமன்றம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு.
ம்.
அந்த மாதிரி பல விஷயங்கள் என்பது இருக்குது. அவர் வந்து ராம் மாதவ்ன்ற ஒரு ஆர்எஸ்எஸ் பிரமுகரோட ரொம்ப க்ளோஸாக இருந்தார். அந்த ராம் மாதவ் மூலமாக தான் ஷிரடியிலேருந்து கோயம்புத்தூருக்கு வரக்கூடிய ஒரு ட்ரெயினையே மார்ட்டினுக்கு ஃப்ரீயாக வாங்கி கொடுத்தாரு. வாங்கி கொடுத்தது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. ரைட்டா? அவரோட செயல்களை வந்து ஓ அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் ஆதரவாளராக இருக்கிறதுனாலேயே அவரோட செயல்களை வந்து சாதாரணமாகவும் எடுத்துக்க முடியாது. மார்ட்டின் இந்தியா முழுக்க லாட்ரி நடத்தி கொள்ளையடிக்கிற மார்ட்டினை வந்து ரொம்ப அதில் சேர்ந்த பணத்தை வச்சு விளையாடுற மார்ட்டினையும் சாதாரணமாக எடுத்துக்க முடியாது.
ம். புரியுது.
லாட்ரி அங்கே விற்கிற நார்த் ஈஸ்டில் பணம் வந்து இங்கே வருதுன்றதுனால அந்த பணம் நல்ல பணம் ஆகிடாது.
நார்த் ஈஸ்ட்.
அதான் விஷயம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய பதில்கள் கொடுத்தீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.